உதயநிதி, இன்பநிதி, துன்பநிதி, துயர நிதி, எழவு நிதி, எட்டு நிதி, கர்மாதி நிதி, காடாத்து நிதி, எந்த கர்மத்தையும் பார்க்க வேண்டிய விதி எங்களுக்கு இல்ல. தம்பி பாவா தம்பிங்க அந்த மூத்த சனியை முடிச்ச ஈவேரா என்ன சொல்லுது தெரியுமா?
கேடு கெட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்க போகிறோம் விவர்ஸ். அது எவ என்ன ஏது என் என்ன பேசியிருக்கா, அவளுக்கு அவளுக்கு என்ன தைரியம், அந்த தைரியம் அவளுக்கு யார் கொடுத்தா, இதெல்லாம் நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். வெறும் எலெக்ஷன் டயத்துக்கு மட்டும் இவனுக்கு என்னதான் தோணுமோ தெரியாது. வாரத்துக்கு ஒரு தலைவனையும் வருஷத்துக்கு ஒருத்தனையும் எடுத்து பேசுவாங்க. இதுதான் இவங்களோட கட்சியோட கொள்கை. கட்சியான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அதுவும் வேற ஒருத்தவங்க ஆரம்பிச்ச கட்சி. இவங்க இப்போ நடத்திட்டு இருக்கிறதுக்கு பேர் திரள் நிதி நிறுவனம். நான் யாரை பற்றி பேசுறேன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு திரள் நிதி நிறுவனத்துலேருந்து ஒருத்தி நேற்று பயங்கரமாக பேசியிருக்கா. அவளை எவ்வளோ கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்கன்னு தெரியல. அவள் பேசுகிற பேச்செல்லாம் நீங்கள் பாருங்க, பார்த்துட்டு வாங்க, நம்ம பேசுவோம்.
டம்மி பாவா டம்மிங்க அந்த மூத்த சந்தில கூட்டு போய் வச்சு மிதி மிதின்னு மிதிச்சிட்டாங்க. மிதி வாங்கினதுக்கு அப்புறம் மலத்தை மனம் என்கிறார். அதே மலத்தை ருசித்தார் ஐயா ஈவேரா. அவரை போய் பெரியாருங்கிறீங்களே டம்மி. ஈர வெங்காயம் ஈவேரா, பெண் அறுத்து வீசி, கருப்பையை அறுத்து வீசு. ஏன் கருப்பையை? லெஸ்பியன் எல்ஜிபிடின்னு இன்னைக்கு ஒரு கம்யூனிட்டியா உருவாயிருக்கு. ஈர வெங்காயம் ஈவேரா. ஏன் செல்லம்மாளுக்கு புடவை கட்டி தாங்க அக்ரஹாரத்துல கூட்டிட்டு போனா பஞ்ச
அமனக்குண்டியாவாடி கூட்டிட்டு வருவாங்க. இதுல என்னடி கூத்தா இருக்கு? கட்டின மனைவியை புடவை கட்டி தான் கூட்டிட்டு வருவாங்க. இல்ல அமனக்குண்டியாவது உங்க ஊர்ல இருந்து கூட்டிட்டு வருவாங்களா?
அவருடைய அடிவரடி கருணாநிதி அவருடைய துணைவியார் பத்து பேருக்கு மனைவியார் பத்து பேருக்கு இதை செய்ய சொல்லியிருந்தாருன்னா இந்நேரம் ஸ்டாலின் தலைவலி எங்களுக்கு கிடையாதுங்க. உதயநிதி, இன்பநிதி, துன்பநிதி, துயர நிதி, எழவு நிதி, எட்டு நிதி, கர்மாதி நிதி, காடாத்து நிதி, எந்த கர்மத்தையும் பார்க்க வேண்டிய விதி எங்களுக்கு இல்ல. சரி, செருப்ப கலட்டி அடிப்பேன். இதுதான் எங்க நிலைப்பாடு. அதுக்கு வந்ததெல்லாம் வளரிட்டு போயிருக்கான். கருணாநிதி இந்த மூணு பேரும் என்னென்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
சொல்றா, பெரியார் வந்து மூத்திர சந்தில கூட்டிட்டு போய் அடிச்சாங்க, அதுக்கப்புறம் தான் திருக்குறள் வந்து அவர் நல்லதுன்னு சொன்னாரு. இவளுக்கு வார்பட்டிக்காரிக்கு இவ்வளவு இருந்தா நம்மளும் அதே ஊர் பக்கம் தானே, நமக்கு எவ்வளவு இருக்கும். இவளுக்கு ஏற்கனவே ஒரு செருப்படி வீடியோ நம்ம சைட்ல இருந்து நம்ம போட்டிருக்கோம். விஜய் அவர்கள் என்ன சொன்னா அப்படின்னா, கரூர் சம்பவத்துல செருப்பை வாயில கவ்வை கொடுத்துக்கிட்டு அடிக்கணும் இவனெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பா. அதுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருந்தீங்க. அவளெல்லாம் எதை கவ்வை கொடுத்துட்டு அடிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க பாருங்க. ரெண்டாவது, அவங்க அண்ணன் எவ்வளவு தூரம் அவளை வந்து நீங்க மெருகேத்தி வச்சிருக்கீங்க. அவள் மட்டும் கிடையாதுங்க, அவங்க கட்சியில இருக்கிற பொம்பளைகளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பொம்பளையிலே கிடையாது, ரவுடிக மாதிரி பேசுவாளுங்க. அந்த கார்த்தியான் ஒருத்தி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எப்பவுமே பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது. என்னத்தை இவளுக்கு பேசுறதெல்லாம் நாய் குறைக்கிறதுக்கெல்லாம் போய் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோம். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் வேட்டி கட்டிட்டு சும்மா திரியிறாங்க. அவ்வளோ பேரையும் வந்து கேட்டுட்டு இருக்கா, அவங்கெல்லாம் சோத்துல உப்பு போட்டு தின்றாங்களான்னு தெரியல. இன்னைக்கு பெரியார் அவர்களை வந்து நீ ஏக்கா பேசுறேன்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவராக அவர் இருக்காருன்ற ஒரே காரணத்துக்காக தான் நீங்க நானும் பேசிட்டு இருக்கேன். திராவிடம் அப்படின்னு ஒன்று இல்லை அப்படின்னா அடியே நீ இன்னைக்கு நின்று மேடையில் அப்படி பேசவே முடியாது எடுவட்டவளேன்னு தான் நான் சொல்லுவேன். ரெண்டாவது, இன்னைக்கு வந்து நீ வந்து சனியன் சொன்னாருன்னு சொல்ற. சனியன் சொன்னாரு அப்படின்னா சனியன் சொன்னதுக்கு நீ எந்த ஆதாரமாவது வச்சிருக்கியா? கூகுளில் போட்டிருக்கா அப்படின்னா அதுக்கு காரணம் ஆயிரம் காரணம் இருக்கலாம். அவரோட சொத்துக்கள்லாம் வந்து இன்னைக்கு என்னாச்சு, எல்லாருமே வந்து தின்னுட்டு போயிட்டாங்க. உண்மைதான், அவர் சொத்துக்களை வந்து இன்னைக்கு இறந்ததுக்கு அப்புறம் அவர் என்னென்ன பண்ணுனாங்கன்றது, இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்றதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. நீ வந்து இன்னைக்கு பெண் விடுதலைக்கான போராடின ஒரு ஒரு தியாகி, ஒரு அவர் வந்து இன்னைக்கு பதினெட்டு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு, பெத்த மகளா வளர்த்தவரை கல்யாணம் பண்ணிட்டாரு. நீ கூட இருந்து பாத்தியா இல்லை நீ விளக்கு பிடிச்சியா? அதை தான் நான் கேட்கிறேன். அவர் வந்து தன்னோட சொத்துக்கள் வந்து அந்த ஒரு வாரிசு இல்லாம போச்சுன்னா அது போயிடும். அந்த ஒரு சுயமரியாதை இயக்கத்துக்கு மூலியமா அவர் வந்து ஒரு பெண் அந்த அனாதைகளுக்கான ஒரு விடுதி நடத்திட்டு இருந்தாரு. அந்த விடுதிக்கு அந்த காசு அது போகணும்னு நினைச்சிருக்காரு. அது போகணும் அப்படின்னா வாரிசு இல்லை அப்படின்னா இருந்தவங்க ஆட்டையை போட்டுருவாங்க. அதுக்காக அவர் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வேற வழி இல்லாம அதை கடைசி வரைக்கும் அவங்களோட அந்த உடம்பு சரியில்லாத சூழ்நிலையிலையும் அந்த ஒரு வேலையை மக்களுக்காக அவர் அர்ப்பணிச்சுட்டு போயிருக்காரு அப்படின்னா உன்னையெல்லாம் எதை கழட்டிட்டு அடிக்கலாம்னு நீ பேசுற? ஈர வெங்காயம்ன்ற சனியன்ற உங்க அண்ணனை உங்க அண்ணனை எதை கழட்டிட்டு அடிக்கலாம்? இன்னைக்கு அவர் இருபத்தொன்பது பதவிகளை திறந்து வந்து இருக்கிற மக்களுக்கு பூரா நல்லது செய்யணும்னு நினைச்சு பெண் விடுதலை, மது ஒழிப்பு, மது ஒழிப்பு முதல்ல கொண்டு வந்தது யாருன்னு போய் கூகுள்ல தேடி நாயே நீ போய் பேசுற. உங்க அண்ணன் வந்து எதை விட்டுட்டு வந்தேன்? கட்டின பொண்டாட்டிய கையுங்க பதினாறு முறை கருக்கலைப்பு பண்ணிட்டு அவ்வளோ தூரம் இருக்கிற பொம்பளைகள்ட்ட பூரா செருப்படி வாங்கிட்டு வந்தவன் தான் உங்க அண்ணன். இன்னைக்கு அவனை முன்னாடி நீ பேசுற, நீ பேசுறதுக்குலாம் அவன் கை தட்டிட்டு இருக்கேன், கேட்குற நாங்கெல்லாம் சொம்பைக்க இன்னைக்கு வேட்டி கட்டிட்டு சும்மா திரியிறாங்க, இவ அப்படி பேச விட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆம்ப ஆம்பளையா இருக்கிற பூரா வந்து கேட்குற ஒரு கேள்வி. இன்னைக்கு திராவிடம் ஈவேரா அப்படின்றவர் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பண்ணியிருக்காரு, அவர் வந்து எது மூலியமா அவர் வந்தாரு, மக்களுக்கு எவ்வளோலாம் பண்ணியிருக்காரு, திராவிடம் பேசினாரு, திராவிட கொள்கையை எடுத்துட்டு வந்தாரு, பெண் விடுதலை, பெண் அடுப்படிக்குள்ளேயே கிடக்க வேண்டாம், பெண்களும் வந்து இன்னைக்கு எல்லா வேலைக்கும் சமமானவங்கன்னு சொல்லி கருப்பை எரிய சொன்னாருன்னு நீ சொல்ற. கருப்பையை எதுக்காக எரிய சொன்னாரு? ஆம்பளைங்களுக்கு புத்தி வரட்டும்னு சொன்னாரு. அந்த ஆம்பளைங்க தன்னோட தன்னோட பிள்ளையை மட்டுமே பெக்கிற ஒரு மிஷினா பொம்பளைங்களை பார்க்காதீங்க, அந்த கருப்பை எரிஞ்சிட்டு வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டவர இன்னைக்கு நீ கேட்குற ஏண்டி உன்னை வந்து இன்னும் வந்து விட்டு வச்சிருக்காங்க. இப்போ நீ அந்த கார்த்திகான்றவெல்லாம் வந்து நம்மளை பேசட்டும், நம்ம பேசி பேசி விமர்சனம் வாங்கணும்ட்டே நீங்களாம் பேசுறீங்கன்னு எனக்கு தெரியுது. எனக்கு நீங்க பேசிட்டு போங்க, என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. உங்க அண்ணன் அன்னைக்கு எங்களோட தலைவர் விஜய் அவர்களே என்ன சொல்லிட்டாரு, எங்களுக்கு நிறைய வேலை கிடக்கு பாஸ் அப்படின்னு சொல்லிட்டாப்ல. அது வேற விஷயம், நீங்களும் களத்திலே இல்லை நாங்களாம் முடிவு பண்ணிட்டோம். இருந்தாலும் உனக்கு நீங்க நான் செருப்படி கொடுக்க வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் நீ பெரியார பேசியிருக்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான். பாரதியார் வெறும் முப்பத்தி ஒன்பது வருடமே வாழ்ந்த ஒரு தலைவர். அவர் வாழ்ற வரைக்கும் பெண் விடுதலை, பெண் சுதந்திரம், நிறைய பாட்டுகள், இதெல்லாம் வந்து தத்துவங்கள், தன்னோட மனைவியை வந்து அவர் வந்து எவ்வளவு தூரம் உயர்த்திய இடத்துல வச்சிருக்காரு, இதெல்லாம் எங்களுக்கும் தெரியும். நானும் நீ படிச்ச பள்ளிக்கூடத்துல படிச்சவதான் நானும். இன்னைக்கு நீ வந்து பேசுற பெரியார் வந்து மது விலக்கெல்லாம் கொண்டு வரலங்க, அவர் குடிக்க சொல்லி கொடுத்தாரு, இன்னைக்கு பாரதியார் மேல வந்து சாயம் பூசா பாக்குறாங்க அப்படின்னு. ஏண்டி பாரதியார் கொள்கை, பாரதியார் இத்தனை வருஷமா பிறந்த நாள் வந்திருக்கு, இறந்த நாள் வந்திருக்கு, நினைவு நாள் வந்திருக்கு, எல்லாம் வந்திருக்கு, இவ்வளவு நாள் எங்கடி போனீங்க? கோமால இருந்தீங்களா நீனும் உங்க அண்ணனும்? இன்னைக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தலைவரை கையில எடுத்துக்க வேண்டியது, வாரத்துக்கு ஒரு தாத்தாவை கையில எடுத்துக்க வேண்டியது, ஏன் தாத்தேன்றது ஏன் பூட்டேன்றது. இன்னைக்கு வந்து நீங்க திராவிடத்தை உதிர் ஒழிக்கிறதுக்கு வேற வழி இல்லாம ஆரியத்தை கையில எடுத்துட்டு வரீங்கன்னா அந்த ஆரியத்துல இருந்த ஒரு தலைமையில இருந்த அந்த பெண்மணி உங்க அண்ணனை என்னெல்லாம் பண்ணான்னு சொல்லி போய் வரலாறு படிச்சு பாரு. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இவ்வளவு நாள் அவன் ஆரியத்தை தொடாம இருந்தான். ஆரியத்தை காலில் விழுந்தவங்க தான்டா நீன்னு சொல்லி கேட்டுட்டு இன்னைக்கு அதே காலில் தானடா நீ விழுந்து கிடக்க அப்படின்னு நாங்க கேட்போம். ஏன்னா இன்னைக்கு ஆரியத்தை வேண்டாம், திராவிடமும் ஆரியமும் வந்து இன்னைக்கு இரண்டு கண்களா இருந்த தமிழ்நாட்டுல திராவிடம் மட்டுமே வேணும்னு சொல்லிட்டு கொண்டுட்டு வந்த பெரியார் அவர்கள் நீ பேசுறதுக்கும் சரி நான் பேசுறதுக்கும் சரி அந்த பெண் விடுதலை, பெண் சுதந்திரம், கருத்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தவரை நீ என்னெல்லாம் பேசுற, உனக்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு கருத்து சுதந்திரம் பேசுறதுக்கு கத்து கொடுத்துருக்கான் பாத்தியா அவங்க அண்ணன், அவனை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னி வந்து உன்னை பேசுறதுக்கே வேலை கிடையாது, உன் தலைமையா ஒருத்தர் இருக்கான் பாரு, நீ பேசுறதுக்குலாம் உட்காந்து சாணி தட்டிட்டு இருக்கான் பாத்தியா, அவனை தான் நம்ம பேசணும். வெறும் இருபத்தி முப்பத்தி ஒன்பது வருடம் வாழ்ந்த பெரியார் பாரதியார் உனக்கு அவ்வளோ பெரியவர் அப்படின்னா எண்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் வாழ்ந்திருக்கிற பெரியார் எவ்வளோலாம் பண்ணியிருப்பாரு, அவர் தன்னோட மொத்த வாழ்க்கையை எப்படிலாம் அர்ப்பணிச்சிருப்பாரு. இன்னைக்கு திமுக வந்ததுக்கப்புறம் என்ன வேணாலும் பண்ணிட்டு போறாங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. நீ திமுக காரங்களாம் பேசுற கருணாநிதி, உதயநிதி, துணை ஸ்டாலின் அப்படின்னு, அது எங்களுக்கெல்லாம் கவலை கிடையாது. அது அவன் அவங்களுக்கு அவன் அவன் கட்சிக்காரன் வந்து பேசிக்கிறான். நீ பெரியாரை தொட்ட ஒரே காரணத்துக்காக தான் இன்னைக்கு நான் உனக்கு உட்கார்ந்து பதில் பேசிட்டு இருக்கேன். ரெண்டாவது எழுபத்தி மூணு வயசு, எழுபத்தி மூணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தான் இன்னைக்கு பெரியார் வந்து சாகுறாரு அப்படின்னா முப்பத்தி ஒன்பது வருடம் வாழ்ந்த பாரதி பாரதியார் உனக்கு பெரியவர். இன்னைக்கு வந்து அவங்கள நீங்க கையில எடுத்து பேசுறீங்க. அப்ப எழுபத்தி எண்பத்தி ஒன்பது வயது வாழ்ந்த பெரியார் எங்களுக்கு பெரியவர்.
ஆ தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுறீங்க, தமிழை வந்து சனியின் மொழி சொன்னவர்னு சொல்றீங்க. தமிழ்நாடுன்ற பேரே வந்தது வருஷமே வந்து பாரதியார் செத்ததுக்கு அப்புறம் தானடி வந்துச்சு. அவரும் வந்து அந்த தமிழ் மொழிக்காக பாடுபட்டவர், நாங்கள் இல்லைன்னே சொல்லலை. இன்னைக்கு வந்து பாப்பான் பாப்பான் நீங்கள் பாரதியாரை ஒதுக்கி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்போ பாப்பான் கொள்கை நீங்கள் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்க அண்ணன் ஏன்டி மாட்டுக்கறி தின்ன சொல்றேன், கோமாதான் சாமி கும்பிடுற அவங்க எங்க, அந்த மாட்டுக்கறியை தின்ன சொன்ன உங்க அண்ணன் எங்க? அதாவது தன்னோட சந்தர்ப்பவாதி பெரியாருன்னு நீங்க போட்டு வச்சிருக்கீங்களே, சந்தர்ப்பவாதி பெரியார் கிடையாதுடி, உங்க அண்ணன் தாண்டி. உனக்கு வந்து இவ்வளவு தூரம் வந்து நீ கேடுகட்ட ஒரு கட்சியில இருந்து பேசுற, நான் வந்து பேச போறேன், என் கொள்கை தலைவரை நான் பேச போறேன், என் கொள்கைகளை நான் பேச போறேன்னா அதை மட்டும் நீ பேசணும்டி. பெரியார் வந்து தெலுங்குல பிறந்தவர், தெலுங்கை மட்டுமே தூக்கிட்டு வந்தாருன்னு சொல்றியே, அந்த தெலுங்கு வேணான் தாண்டி தெளி பெரியார் அவர்கள் போராடினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் வருடம் கருஞ்சட்டை அப்படின்ற ஒரு படையை ஆரம்பிச்சு கோயில்களுக்குள்ளெல்லாம் வந்து இன்னைக்கு சமஸ்கிருத மொழியும் சரி அந்த ஒரு தெலுங்கு மொழியும் சரி அர்ச்சனை கூடாது, சுத்த தமிழ்ல தான் வேணும்னு சொல்லி போராடினவரை உங்க அண்ணன் உனக்கு எப்படிலாம் வரலாறு சொல்லி கொடுத்துருக்கான் பாரு, கூகுள்ல இருக்கு, நீ போய் படிச்சு பாருடி, அப்புறம் வந்து நீ மேடையில பேசு. அண்ணாதுரை வந்து போயல போட்டு செத்தாரு, இவ தான் வாங்கி கொடுத்து மடிச்சு வாயில வச்சு விட்டுட்டு வந்திருக்கா. அவர் எப்படி செத்தா உனக்கு என்னடி, தமிழ்நாட்டுக்கு இருந்த வரைக்கும் நல்லா செஞ்சிருக்காருல்ல. இல்லை நீ போய் ஏதோ அண்ணாதுரை ஐயாக்கு வந்து கல் ஊற்றி கொடுத்து போதை கொடுத்து வந்துறியா, அவ உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கா என்னமோ அண்ணாதுரை வந்து போதையில செத்தாரு, நீ வந்து பார்த்த, நீ பக்கத்துல இருந்து மண்டையை தடவி கொடுத்துட்டு வந்தியா, உங்க அண்ணன் தான் இருக்கியா, பொம்பளையால பூரா கல்லு மரத்துல ஏறி போய் கல்ல குடிங்கடா, கல்ல குடிச்சிட்டாங்கடா. கல்லுன்றது ஒரு பானமா இருந்தது ஒரு வருடம், அது வந்து ஒரு கலப்படம் இல்லாத ஒரு சில வருடங்களுக்கு முன்னாலே இருந்துச்சு. இப்போ எல்லாத்துலயும் கலப்படம். இன்னைக்கு மது ஒழிப்பை பத்தி நீ எல்லாம் பேசுறடி, உன் வீட்டில் இருக்கிறவங்க சரி எங்க வீட்டில் இருக்கிறவங்க சரி யாருமே வந்து நீங்க மது குடிக்கிறாங்க அப்படின்னா மது குடிக்கிறவங்க மூலியமா குடிக்காதவங்க இருக்க முடியாது. ஏன்னா நீங்க என்னதான் மது ஒழிப்பு கொண்டு வந்தாலும் கள்ளச்சந்தையில வரத்தான் செய்யும், இல்ல கள்ளச்சாராயம் காய்ச்சுவான், கள்ளச்சாராயம் சேர்த்து எத்தனை பேர் குடும்பம் நாரி போய் கிடக்குன்னு உனக்கே தெரியும். அழகா டாஸ்மாக்ல விற்கிறாங்க, வேணும்ன்றதை வாங்கி போய் குடிக்க போறியான், குடிக்கிறவன் குடிச்சு சொத்தா, வேற வழி ஒண்ணுமே கிடையாது. இது நீங்க ஒழிக்க போறீங்களா, கல்லு மரத்துல ஏறுவானா இவன் வந்து படிக்கட்டி கல்லு மரத்துல ஏறுவானா, இதை வந்து பொம்பளைகளுக்கெல்லாம் போய் குடிப்பானா, இதை நாங்க பாத்துட்டு இருக்கணுமா? ஏண்டி உங்க அண்ணன் வந்து அவ்வளோ தூரம் ரொம்ப உத்தமனா, மாமா ரொம்ப நல்லவன் அப்படின்றவன் பின்னாடி நீ போயிட்டு நீ நீ பேசுற, தமிழக வெற்றி கழகத்தை பேசுற, நீ எங்க கொள்கை தலைவரான பெரியாரை நீ பேசிட்டு போவ, நாங்க வந்து சும்மா சொம்பைங்க மித்தவங்க காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாம் வேட்டி கட்டாதவங்கடி, நாங்க வந்து பொம்பளையில இருந்தாலும் நீ வார்பட்டிக்காரின்னு சொல்றியே, அதே ஊர்க்காரி தாண்டி நானும் நானும் பேச வேண்டி, உனக்கு எவ்வளோ தெம்பு தைரியம் இருக்கோ அதை விட எனக்கு இருக்கு. நீ வந்து நீ பெரியாரை பேசிட்ட, மித்தவங்க எல்லாம் கடந்து போயிருவாங்க, நம்ம பேசிட்டோம்ப்பா, இன்னைக்கு நம்மளுக்கு கைத்தட்டு வந்துருச்சு, நம்ம அண்ணனே வந்து கைத்தட்டிட்டாரு. போதையில வந்து இன்னைக்கு தமிழ்நாடு மிதக்கிறதுக்கு காரணம் வந்து பெரியாரு அண்ணா, இவ தான் வந்து பக்கத்துல இருந்து ஊத்தி கொடுத்துட்டு வந்திருக்கிறவ, இவ வந்து உட்காந்து சொல்றா, அந்த பின்னாடி கார்த்தியான்றவ, அவளை வந்து நான் ஒவ்வொரு தடவையும் நினைப்பேன், இவ பேசுற பேச்சுக்கெல்லாம் இவளெல்லாம் என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எங்க அண்ணன் சொல்லியிருக்கிற ஒரே காரணத்துக்காக கடுப்பேத்துறவன்ட்ட கம்முன்னு உசுப்பேத்துறவன்ட்ட உம்முன்னு இருந்துட்டு போகணும்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக இது வரைக்கும் நாங்க பேசுனது கிடையாது. இனி நாங்க உன்னை பேச போறதும் கிடையாது. நீ பேசுனா கண்டிப்பா உனக்கு பதிலடி செருப்படி நாங்க கொடுப்போம். உன் தலைவனை, உன் கொள்கையை, உன் கட்சியை நீ எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறியா, அதை மட்டும் நீ செய்யு. ஏண்டி இப்போ நீ வார்பட்டிக்காரியா இருக்க, எங்க ஊர்ல வந்து நான் இஸ்லாமிய மதத்தை இந்துல இருந்து இஸ்லாமிய மதத்தை தழுவி வந்திருக்கேன்னு சொல்ற, உன் முன்னோர்கிட்ட கேட்டுறி, கேட்டு பாருடி பெரியார் என்ன பண்ணிருக்காங்கன்னு. உங்க அண்ணன் சொல்றதை கேட்டுட்டு நீ அரசியல் பண்ணாத, ஏன்னா நீனும் ஊருக்குள்ள இருக்கணும், ஊருக்குள்ள போய் ஓட்டு கேட்கணும், உன் அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் ஓட்டு கேட்டு வெளியே வரணும், பொம்பளைங்க இருப்பாங்க, கையில எதோட நிப்பாங்கன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். பெரியார் அவர்களை நீ பேசுன அப்படின்னா உங்களுக்கு கட்சிக்கே வேலையில்லை, நீங்களாம் தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆளே இல்லை. உங்க அண்ணன் சொல்றியா நான் தமிழ்நாடு தனிநாடு கேட்க போறேன்றியா, தமிழ் தாய் வாத்துல இருந்து திராவிடத்தை தூக்க போறேன்றியா, இவன் சொல்றதெல்லாம் நாங்க கேட்டுட்டு இருப்போம். வந்த உடனே வந்து சமாதி வந்து இடிச்சு மெரினால இருக்கிற சமாதியை பூரா நான் இடிச்சு தூக்குவேன்றேன். ஏன்னா நீ கையை வச்சு பாடுறான்னு தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா நீ வந்து கலைஞரை வந்து நீ சொல்ல போ எம்ஜிஆர் அம்மா எம்ஜிஆர் சொல்ல போறேன், ஜெயலலிதா அம்மா முத கொண்டு அங்கே தான் இருக்காங்க, நீ கையை வச்சு பாடுறா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான்டா உனக்கு இருக்கு. நீ வந்து இன்னைக்கு இந்த நிலம் சிக்குச்சுன்னா அப்படின்னு சொல்றேல, நீ எவன்ட்டே சிக்கிறாதரா அப்படின்னு தான் நான் சொல்றேன். தயவு செய்து இனிமேல் உனக்கு மரியாதையா சொல்லிட்டேன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெரியார் அவர்களை நீ பேசாத. உன் கொள்கையை உன் கட்சியை எடுத்துட்டு போய் நீ பாரதியை போட்டுறேன்னா போட்டிட்டு போயிட்டே இரு, இல்லை உன் அண்ணனை போட்டுட்டு போயிட்டே இரு. அது எதுக்கு நீ வந்து இன்னொரு தலைவரை இறக்கிட்டு நான் இன்னொருத்தனை பேசுவேன்ற? முப்பத்தொன்பது வருஷம் வாழ்ந்த உனக்கு பெரிய பாரதியார் உனக்கு பெரியவர், வஉசி சிதம்பரனார நீ பெரியார்னு சொல்லிட்ட சொல்லிட்டு போ, அவரும் சுதந்திரத்துக்கு பாடுபட்டவர் தான், எங்களுக்கு அதனால எந்த பஞ்சாயத்தும் கிடையாது. நீ பெரியாரை தாக்கி பேசினா உன்னை தாக்கி பேசுறதுக்கு நான் வருவேன். இன்னைக்கு முதலமைச்சராக வந்து ஸ்டாலின் இருக்காரு, அவரை எங்களுக்கு பிடிக்காது, நாங்களாம் தமிழக வெற்றி கழகத்துலேருந்து வந்தாலும் எப்படி நாங்கள் பெரியாரின் பேத்தியோ அதே மாதிரி கலைஞரின் பேத்தியாக தான் இருக்கோம். எங்களுக்கு கலைஞர் பிடிக்கும், அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யாமல் இல்லை. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மாவும் அப்படி தான். மறைந்த தலைவர்களை பற்றி நீ எவ்வளவு நீ எவனாவது நீ பேசுனீங்கன்னா அதே செருப்படி உனக்கும் விழுகுன்றதை நான் சொல்லிக்கிறேன். நம்மளோட வியூவர்ஸ் சேனலில் பார்க்குறவங்க மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம உங்களோட கமெண்ட் எதுனா நம்ம பேசுனது எதுனா தப்பு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தயவுசெய்து வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.